மகனை பள்ளிக்கூடத்தில் விட்டுட்டு பாருங்க, உங்களுக்கு எப்படி மழை கொட்ட போகுதுன்றதை காட்ட போகிறேன். நீங்கள் பாருங்க, அங்கே எங்கிட்ட மழை பெய்தான் வைஃப் அடிச்சவா அப்போ தான். அதை விட உங்களுக்கு ஒரு அதிசயம் காட்ட போகிறேன். இங்கே பண்ணைக்கு முன்னால் ஒரு ஆயிரக்கணக்கான மீன் இப்படி ஒரு நாளும் பார்க்கல நான். கண்ணை எக்கச்சக்கமாக நிற்குது. காத்துண்டா அப்படி அடிக்குது, குளிர் காற்று. சரி, மழை நாங்கள் நிறைய வண்டி வர போகுதுன்றது உறுதியாகிடுது. இன்றைக்கு தங்கச்சின்னா கிராஜுவேஷன், அவள் அங்கே கொழும்புக்கு போயிட்டா. அப்போ வந்து அதான் வந்து இப்போ நான் என்னத்துக்கு வந்தேன்னா, டவுனில் வந்து பார்சல் வந்து எங்களை தூள் பிஸ்னஸ் ஓரளவு ஓகேயா போய் கொண்டிருக்கு. காற்றுக்கு சத்தமாக கேட்குறது தெரியாது உங்களுக்கு. தூள் வந்து கொடுக்க லோக்கல் ஆக்களும் கேட்க வலிக்கிட்டு நம்ம அனுப்புறதுக்காண்டி வந்து நிற்கிறேன். இங்கே பாருங்க, மழை பெய்ய போதே அப்படி மாதிரி அடிக்குது. இப்படி ஒரு நாள் அடிக்கிறேன் இல்லை. மழை கொட்ட போகிறது, இருட்டி கிடக்குது. இது பண்ண பாலமடி. ஒருக்கா காற்று அடிக்குது, நான் உண்மையா பயந்து போனேன். அப்போ மகனை விட்டுட்டு வந்து நிற்கிறேன். என்னடா பார்சல் அனுப்பணும், அதே மாதிரி கச்சேரிக்கும் போகணும். இப்போ வந்து 8 மணி ஆயிடுச்சுது. இப்போ வந்து கடையில் ஒன்றும் துறக்காது, அதுக்காண்டி தான் வெயிட் பண்ணி உங்களோட கதைப்பை மட்டும் வலிக்கிட்டு இருக்கேன். ஹாய் ப்ரோ, ஹாய், எப்படி இருக்கிறீங்க? உங்களோட கொமெண்ட்ஸ் அடிக்கடி பார்க்குறேன் நான். இப்போ நீங்கள் எந்த நாட்டிலேருந்து கதைக்கிறீங்க? KK4 416 போட்டிருக்கு. மழை ஒன்று இருக்கா? பெரிய ஒரு மழை யாழ்ப்பாணத்தில். இங்கே பாருங்க. ஆமாம் ஆமாம், நான் 7ஆம் மாதம் சும்மா டிக்கெட் பார்த்தேன்னா கிட்டத்தட்ட ilankai காசுக்கு 4 லட்சம் 3 லட்சத்தி சொச்சம் வருது. ஸ்காப்ரோ, சரி சரி சரி, ஸ்காப்ரோவுக்கு தான் நான் இருந்தேன். பார்ப்போம், இனி டிக்கெட் புக் பண்ணணும். ஒரு மேக்ஸிமம் 2 மாதம் தான் நிற்கிற மாதிரி பிளான் இருக்குது. அப்போ தங்கச்சி அகல் நாளைக்கு கிராஜுவேஷன் இருக்குது, பட்டமளிப்பு விழா, அதுக்காண்டி போட்டா. அதான் நான் வந்து இப்போ இதில் வந்து நீங்கள் சும்மா பார்க்கல, இப்படி வந்து இருக்காது இந்த பண்ண. பின்னேற நேரங்களில் நிறைய லவ்வர்ஸும் ஆக்களும் வந்து சின்ன பிள்ளைகளும் வந்து இங்கே வந்திருப்பினா. இங்கே பாருங்க, அந்த முகில் வந்து முட்டுற மாதிரி இருக்குண்ணே. அப்படியே வந்து இது பண்ண பாலத்தடியில் நிற்கிறேன். ஸ்ரீலங்கா வெயிலண்டா மொக்கு வெயிலாக கிடக்கு. இப்போ வந்து கொஞ்சம் குளிர் காத்தடிக்குது, மழை பெய்ய போகுது. பாருங்க, நான் கனடாவில் எவ்வளோ வெள்ளையா இருந்தேன், இப்படி கருத்து போனேன். இது பண்ணை பூங்கா, பண்ணையில கோட்டைக்கு முன்னால் இருக்கிற பூங்கா. குளிர் காத்து அடிக்குது. அங்க எங்க வீட்டையெல்லாம் பெய்ய வலிக்கிட்டு தான்.
எப்படி எல்லாரும் சுகமாக இருக்கிறீங்களோ? 19 பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ணி விடுங்க, நன்றி. கனடா பிளானும் இப்போ 7ஆம் மாதம் இப்போ ரூம் ஒரு அண்ணா தாரான்னு சொல்லிட்டார். அப்போ பிரச்சனை இல்லாமல் வரலாம். இப்போ அரியமண்ணாவும் வந்துட்டு போனவர். அதே மாதிரி கனடாவிலேருந்து வந்து காந்தவேல் அண்ணா அந்த இடைக்காடன் சேனல் வச்சிருக்கார். அவர் வந்து அவர் வீடியோ போட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட 10,000 பேர் பார்த்துருந்தவன். இப்போ கனடா பெரிய வியூ வரையில பார்த்துருந்தவன். நன்றி அவைகளுக்கெல்லாம் பார்த்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணியிருந்தவன். உண்மையான நல்ல அருமையான வில்லேஜ், அது கிராமம். அதை விட இன்னொரு பண்ணைக்கு போயிருந்தாங்க நாங்கள். அதுக்கு பக்கத்தில் பண்ணை சூப்பராக இருந்ததா. நான் வந்து வீடியோ எடுக்க வேணாம் ஒரு அந்த மாதிரி சொன்னதில் நாங்கள் சும்மா லைட்டாக அதில் இருந்த ஆட்டுக்குட்டிகள் அதுகள் எல்லாம் கோழிகள் எல்லாம் காட்டி போட்டு விட்டுட்டேன். அது இடைக்காடுன்ற கிராமம் எங்கே இருக்குன்னா அச்சுவேலிக்கும் செல்வச்சன்னதிக்கும் பக்கத்துலேன்னு சொல்லலாம். அந்த KK ரோட்டால வரைக்கும் உள்ளே போகலாம். உண்மையாக ஒரு அருமையான இடம். உங்களுக்கு ஒரு திருப்பி காட்டுறேன் புதுசாக வந்தாக்களுக்கு பாருங்க. மழை கொட்ட போகுது. எங்கே நிற்கிறோம்டா பண்ணப்பாலத்தடியில். அதுக்கிடையில் நீங்கள் வேலணையா? உங்களோட பக்கம் இப்படி தான் இருக்குது வேலணை. இந்த பாலத்தால் போனால் சரி வேலணைக்கு போகலாம். அப்போ கனடா இந்த முறை வாரது தான் எல்லா மாதம் தான். முதலாம் தேதிக்கு சும்மா சர்ச் பண்ணி பார்த்தேன். டிக்கெட் 3,60,000 3,70,000 போகுது. ஆனால் இந்த முறை ஒரு டெக்னிக்காக வேற ஒரு நாட்டுக்கு நான் முதல் தரம் வரைக்கும் பயந்து கொண்டு வந்தேன். இந்த முறை வேறு நாடுண்டா அப்போ லண்டன் ஹீத்ரோ அப்படியான ஏர்போர்ட்டுகளுக்கு டிரான்சிட் போட்டு ஒரு ஆசை வந்து இறங்கிட்டு திருப்பி வருவோம். இல்லை அமெரிக்காவுக்கு போயிடலாம்னு நினைக்கிறேன் நாங்கள் srilankan பாஸ்போர்ட்டோட டிரான்சிட்டுக்கு பார்ப்போம். அதே மாதிரி கனடாண்ட எல்லாம் இருக்குது, அந்த ஃபோன்லேயே இருக்குது எனக்கு அந்த ட்ரெயின் டிக்கெட். அதுதால் இப்போ இனி வந்து ஒருத்தர் வந்து பிக்கப் பண்ணி கொண்டு போக தேவையில்லை. நான் இமீடியட்டாக ட்ரெயின் எடுத்து ஏர்போர்ட்லேருந்து போகலாம். அப்படி நல்ல ஒரு சிஸ்டமேட்டிக்காக இருக்கும் அங்கே. பாருங்கள் மழை ஒட்ட போகுது. இன்றைக்கு நிறைய பேர் பார்த்து கொண்டிருக்கிறீங்க, நன்றி எல்லாருக்கும். இப்போ நான் நிற்கிற இடம் பாருங்க, எங்கேண்டா பண்ணை அடிக்க நிற்கிறேன். எப்படி மழை பெய்ய போகுது, பஸ் ஒன்று போகுது. நான் ஊர் பஸ் எல்லாம் இருக்கும். அப்போ இந்த முறை லைசன்ஸ் எடுக்கணும் கனடாவில். முதல் எல் மேரி எடுத்து நான் எல் அது இருந்தால் தான் ஒரு ஆள் டிரைவிங் பண்ணலாம். அது நாம் பார நேரம் வந்து விசிட்டிங் விசாவில் வந்தாங்க வந்து இனி எடுக்கலாண்டு வச்சுட்டாங்க. அப்போ நான் தான் கடைசி ஆளாக இருக்கும் எடுத்தது. நல்லதாக போயிடுது. இந்த முறை சில வேளை லண்டன் ஹீத்ரூவில் வந்து இறங்கி தான் டிரான்சிட் போட்டு கனடாவுக்கு போகணும். போக மட்டும் யோசிச்சேன். ஏன்னா முதல் முதல் வந்து பயந்து கொண்டு போனது. எங்களை வந்து சில வேளை விசாரிப்பாங்க, என்னத்துக்கு உங்க போகிறீங்க மற்றது ஹீத்ரூவில் வந்து இறங்கி அப்படியே நின்றுடுவோம்டா ஒரு இதுவும் இருக்குதானே. அப்போ இந்த முறை பிரச்சனை இல்லை. நான் ஒரு தரம் போய் வந்துட்டேன்டா எனக்கு கேள்விகள் பெருசாக இருக்காது. பழைய பாஸ்போர்ட்டும் கொண்டு போவேன் லண்டனுக்கு வந்தது.
2010 வந்து 12 தொடக்கத்தில் வந்து 1.5 வருஷம் நின்றேன் நான் 2010. ஆமாம். ஷான் வடிவில் how is Canada? நல்லா தானே இருக்குது. அதை விட இங்கே பாருங்க, மழையோ மழை கொட்ட போகிறது. இந்த காஞ்சி போயிருக்கிறோம் வெயிலுக்கு. வேறவங்க இப்படி கறந்துட்டு நின்று கனடாவில் இருக்க கொஞ்சம் நிறமாக இருந்த மாதிரி கிடக்கு. Sky and cloud. ஓமாம், அங்கே yaalpanam எங்கிட்ட வீட்டடி பக்கம் மழை பெய்யுது. இங்கே பாருங்க, கடலும் இது வந்து இணைஞ்சி இருக்கிற மாதிரி இருக்கு. அப்போ பழைய பாஸ்போர்ட்டையும் கொண்டு வருவோம். வந்தால் தான் எனக்கு கேள்வி கேட்டால் இங்கே பாருங்க, நான் உங்கள் நாட்டுக்கு வந்தேன், திரும்பி தான் வந்தேன் நான் அப்படின்னு சொல்லலாம். சும்மா ஒரு ஐடியா தான். டிரான்சிட்டினி இந்த டிக்கெட் எவ்வளோ மலிவாக கிடைக்கும் அதுக்கேற்ற மாதிரி தான் வருவேன். மலைக்கு ரெடியாக இருக்கிறது பண்ணையிலிருந்து Sutharsan vlog. Okay, அதே மாதிரி கொமன் போடினம். ஹாய் வணக்கம் குருசங்கர் சுப்பிரமணியம் வணக்கம். இப்போ எங்கே நிற்கிறீங்க? பண்ணையில் நிற்கிறேன். மழை போது குளிர் காத்தடிக்குது. டவுனுக்கு வந்தேன், கடையில் துறக்காதானே. பள்ளிக்கூடத்துக்கு மகனுக்கு 7:30க்கு விட்டுட்டு வந்தேன். Welcome to India. India நான் வந்து நான் 3 தரம். காஷ்மீர் வந்தேன், கோவா வந்தேன், சென்னை வந்தேன். இந்தியா இப்போதைக்கு பிளான் இல்லை. நான் கப்பலில் வார பிளான் ஒன்று இருந்தது. கப்பல் கொஞ்சம் மலிவான டிக்கெட் எங்களுக்கு. 35,000 ரூபாய்க்கு இந்தியா போய் வரலாம் ilankai காசுக்கு. ஆனால் அதே நேரம் இந்தியாவில் வந்து விலை குறைவாக தான் இருக்குது டிக்கெட். அதுக்கு என்னென்ன அப்படி செய்யணுமோ தெரியா, இலங்கையிலேருந்து கூட காசு ஆகிருக்கு. வணக்கம் தம்பி, ஜெர்மனியில் இருந்து. ஓம் அண்ணா, எப்படி இருக்கிறீங்கள்? ஜெர்மனி என்ற ஒன்று தான் ஞாபகம் வருது. நேற்று ஒரு பார்சல் அனுப்பினாங்க, போய் சேர்ந்துட்டு எல்லாருக்கும் ஆதரவு தெரியும் நம்ம அந்த எங்களோட பிஸ்னஸுக்கு. பாப்பா மினி ரெஜிஸ்டர் பண்ண வலிக்கிட்டாச்சு, பதிஞ்சு ஒரு பேக்கேஜில் வேறு மினி வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணணும். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்தியா வந்தால் கான்டாக்ட் பண்ணுங்க. ஓமம், என் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, நீங்கள் அதை தொடர்பு கொள்ளலாம். எப்படி இருக்குது? குளிர்காத்து அடிக்கிறது. இந்தியாவில் கொஞ்சம் டாக் இல்லாமல் இருக்குது. ஹாய் ஜெயந்தி அக்கா, ஹாய் அக்கா, ஹாய் வணக்கம். அப்போ அதே மாதிரி நான் சில வேளை எப்படி பிளானும் பண்ணுவேன். என்னடா இப்போ ஒரு நாட்டில் போய் விசா இல்லாத நாடுண்டா அங்கே இறங்கிட்டு கனடாவுக்கு போகலாம். ஆனால் என்ன மாதிரி என்று எனக்கு முடிவெடுக்க முடியாமல் இருக்குது. மகனும் பிறந்திருக்கிறார். அப்போ அவரையும் பார்க்கணும். டக்குனு விட்டுட்டு போகிற மாதிரியும் இருக்கக்கூடாது. டுவல் சிட்டிசன்ஷிப் எடுக்கணுமா? நான் இந்தியாவில் எடுக்கவே மாட்டேன் வாழ்க்கையில். எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அங்கே வாழ. இது ஒரு நல்ல நாடு, இலங்கையை மாதிரி ஒரு நாடு இருக்காது. வேணுமெண்டா வேறு நாடுகளுக்கு ஓகே. இலங்கையா நீங்கள்? ஓமம், நான் ilankai தான். ilankai yaalpanam.
அது சொல்லணும்னு நினைக்கிறேன். இப்போ இந்தியாக்கள் கூட அந்த நிகழ்ச்சி அதில் எல்லாம் வந்து Jaffna Jaffna சொல்லுவினோம். அது என்ன Jaffna? Jaffna சொல்லுங்க, இல்லை yaalpanam சொல்லுங்க. அதை நான் சொல்கிறேன்னா என்னடா அவருக்கு விளக்கம் இல்லையோ தெரியாது. Jaffnaவில் இருந்துன்னு சொல்லுவினோம். அது எனக்கு ரொம்ப குத்தி இருக்கு. என்னடா இங்கிலீஷ் தமிழை கொல்லினமன் இங்கே இருந்து. ஓகே ஓகே சூப்பராம். ஹாய் ஹாய் ஹாய். நிறைய பேர் பார்க்கணும். இங்கே தான் கூட கடல் அட்டை பண்ணி எல்லாம் இருக்குது. பாருங்க தெரியுது. ஓகே ஓகே நல்லது. யாழ்ப்பாணமா பிறந்தது. இங்கே இதில் வந்து நிறைய மீன்கள் எல்லாம் நிற்கிது. இந்த அதில் பாருங்க என்ன பறக்குது, என்னன்னு தெரியும். மழை பெய்யுமான்னு நினைக்கிறீங்களா? ஆனால் குளிர் காற்று அடிக்குது. 90ஆம் ஆண்டு வந்துட்டீங்க. இல்லை, நான் வந்து இந்த ஏற்றுமதி செய்கிறதுக்கு தான் இப்போ இங்கே வந்து கருவாடு ஆக்களுக்கு விருப்பம். அதே மாதிரி கறி மிளகாய் தூள் அந்த யூகேல இருக்கிற அக்கா மாதிரி 2 பேர் கேட்டு அனுப்பினாங்க. முதல்ல அனுப்பியிருந்தேன் நாங்கள். அனுப்பி அதுக்கு ஒரு திருப்தியாக ஆன்சர் வந்துட்டுது. அதாவது பிடிச்சிருக்கு தம்பி, நீங்கள் தொடர்ந்து. ஜாலினி அக்கா ஆய் போட்டிருக்கிறா. அவ வந்து அனுப்பி கொண்டிருக்கிறேன். இப்போ ஒரு 10 15 இல்லை 10 இல்லை 12 பேருக்கு அனுப்பிட்டேன். ஒரு நாட்டுக்கு ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்பினது, ஜெர்மனிக்கு அனுப்பினது, யூகேக்கு தான் நிறைய பேர் எடுத்திருக்கேன். கனடாவுக்கு அனுப்ப இல்லாத என்னென்னா டிரான்ஸ்போர்ட் காசு கொஞ்சம் கூட, அதால் அதை பற்றி தானே இல்லை. ilankai லைசன்ஸ் இருக்கா? Okay okay okay. Yazhini அக்கா அப்படி சுகம், என்ன செய்கிறீங்கள்? அப்போ சந்திப்போம். நான் செல்ஃபி ஸ்டிக்கை உங்களோட வீட்டை விட்டுட்டு தானே கடைசியாக வந்துட்டேன். கவனமாக வச்சிருங்க, அதில் எரிஞ்சு போடாங்க. கடைசியாக மீட்டை போட்டு கனடாவில் வச்சுட்டாங்க. யாழினி அக்கா வந்து லஞ்ச் தந்தவா. இது yaalpanam பண்ண மலைக்கு ரெடியாகி கொண்டிருக்குது. நான் டவுனில் அலுவலா வந்து நான் மகனை விட்டுட்டு இங்கே வந்து கடைகள் லேட்டாக தான் துறப்பினோம். கச்சேரி அதெல்லாம் 9 மணிக்கு பிளான் பண்ணி போனால் தான் போகலாம். பேக் இதில் வச்சு நான் பண்ண இதில் வச்சு நான் சரி நடந்து கதைச்சு கொண்டு போவோம். டிக்கெட் சும்மா சர்ச் பண்ணி பார்த்தேன் நான். கனடாவுக்கு 3.5 லட்சத்துலேருந்து காட்டுது அப் அண்ட் டவுன். இனி அதை போடணும். உங்கள்கிட்ட எக்ஸ்போர்ட் லைசன்ஸ். ஆனால் இந்தியாவுக்கு நாங்கள் அனுப்பலாம். அனுப்ப இப்போ srilankan நாங்கள் நிறைய பேர் எனக்கு இந்த தூள் பிஸ்னஸ் செய்ய தொடங்கினோடனே தூள் வேறு மாதிரி யோசிக்க வேணாம். கால் பண்ணி கேட்டிருந்தவன் இந்தியாவுக்கும் அனுப்பலாமோண்டு. நான் அப்போ இந்தியாவுக்கு கறி மிளகாய் தூள் அதெல்லாம் பெரிய பிரியோசனம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அவைக்கு வந்து கருவாடு ஒரு விருப்பம் இருக்கு. ஏன்னா இங்கேருந்து போனாக்கள் மிஸ் பண்ணுறது கருவாடு. ஆனால் இந்தியாவிலேயும் வேண்டாம் தானே கருவாடு. அது எனக்கு ஒரு டவுட் இருக்கு.
ஓம் ஓம் இந்தியாவுக்கு. ஆனால் இந்தியாவுக்கு எனக்கு ஐடியா இல்லை. அவங்க வந்து இமிக்ரேஷன் எல்லாம் கடுமையாக இதை நாங்கள் களவு எடுத்துட்டு வர மாதிரி செக்கிங் பண்ணுவாங்க. பேக்கை நோண்டு நோண்டுன்னு நோண்டுவாங்க இந்தியா ஏர்போர்ட்டில். ஆனால் இதே வேறு நாடு இப்போ கனடாக்குல எல்லாம் அப்படி இல்லை. ஸ்கேனிங்கில் ஒழுங்காக எல்லாமே தான் நம்ம என்ன ஸ்கேனிங்கில் வந்தோடனே அப்போ அது ஒரு கரைச்சல் மாதிரி இருக்குது. காஷ்மீருக்கு போனால் காஷ்மீரில் வந்து சரியான ஒரு இது செக்கிங் கூட அது ஓகே. அது என்னோட இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில இருக்குது. ஹாய் தம்பி, எப்படி இருக்கிறீங்க? ilankai எப்படி இருக்கிறது? துபாய் நேரம் 6:51. பின்னேரமா காலமே உங்களுக்கு பின்னேரமாகும் என்ன? துபாய்க்கும் வரணும். டிரான்சிட் வந்து அவங்களோட கட்டார் ஏர்லைன்ஸு அவங்கள்ட்ட போட்டாங்கன்னா போட்டோம்னா வரலாம். நல்ல பேர் வச்சுக்கிறீங்க, செல்வா முகமது அப்துல் முதாய். பார்ப்போம். அதான் டிரான்சிட் எனக்கு இந்த முறை ஐடியா யூகேக்கு போட்டு போகிறதான். ஆனால் எங்களுக்கு விசா எடுக்கிற கஷ்டம். சும்மா டிரான்சிட் போய் இறங்கி லேண்ட் பண்ணிட்டு போ அப்படி யோசிச்சுலான். அதான் என்ன செக்கிங் அது இதெல்லாம் ஒரு நார்மலாக தமிழாக்களே நிற்க மாட்டோம். அதில் ஹிந்திக்காரர் இந்தியா ஏர்போர்ட்டில் நிற்பினோம். சரியான கரைச்சலாக இருக்கும். நாட்டுக்குள்ளே போயிறீங்கன்னா ஏன் வந்த நீங்கள், என்னத்துக்கு வந்த நீங்கள்? இப்போ எங்களை ட்ராவல் ஹிஸ்ட்ரியை பார்த்தாலே தெரியும், நிறைய நாட்டுக்கெல்லாம் போய் சிங்கப்பூர், மலேசியா, யூகே போய் வந்தேன் நான். அப்போ போட்டு கேட்பி நம்ம என்ன இங்கே வந்து எங்கே நிற்கிறீங்க, யார்கிட்ட போகிறீங்க, அட்ரஸை தாங்கோ, அதுதான். அது இமிக்ரேஷன் ஆஃபீஸர்கிட்ட இதாக இருந்தாலும் இந்தியா கொஞ்சம் கரைச்சலாக தான் இருக்கிறது. ஓ, இந்தியாவிலேருந்து கார்மெண்ட்ஸ் துணி வகைகள் சரியான மலிவு தான், அது தெரியும் தான். எங்கள் அம்மாவும் சில வேலை எடுத்துக்கொண்டு வாரவா இந்தியாவுக்கு போனால். ஒருக்கா வேறதான் வேணும் இந்தியாவுக்கு. நான் நிறைய கோயில்களை கொண்டுமே போயில்லை இதுவரை. இந்தியா போனதுக்கு ஒட்டு கோவிலுக்கும் போயில்லை. ஆக மாமல்லபுரம் மட்டும்தான் போயிருந்தேன் நான் இந்தியாவில். இங்கே பாருங்க மழை எப்படி ரெடியாக இருக்குண்டு. இந்தியாவில் மாமல்லபுரம் போயிருந்தேன் நான். நல்லா இருந்தது, ஒரு பழைய காலத்து கோவில். மழை அப்படி கொட்ட போதுங்கோ பாருங்கோ, கடல் முட்டுற மாதிரி இருக்கேன்னு. ஓகே ஓகே, டிரைவராக இருக்கிறீங்கள், நல்லது. என்ன வேலை என்றாலும் ஓகே தானே. ஹிந்திக்காரன் என்று ஒன்று இல்லை, ஹிந்தி காமன் லாங்குவேஜ் is. ஓ, ஆனால் இல்லை, அது அந்த பிரச்சனை போதானே, மொழி பிரச்சனையிலும் ஓகே, அதை பற்றி காய்ச்சி பிரயோசனம் இல்லை. ஆமாம், பெயிண்டிங் வேறு தான் இருக்கு. இங்கே பாருங்க, மழைக்கு மாட்டுப்படாம விட்டா சரி, ரெயின் கோட்டும் கொண்டு இல்லை, ஒன்றும் கொண்டு இல்லை. அப்போ கனடா சம்மருக்கு எப்படி இருக்கும்? இங்கே பாருங்க, ஒரு முரல் மீன் போகுது, காட்டுறேன், தெரியுதா? இதுதான் முரல் மீன். முன்னுக்கு கூரா இருக்கு. மழை தூறுது, நிறைய முரல் மீன் நிற்குது. இந்த மழை தூறுது. இங்கே பாருங்க, டொட் டொட் விழுகிறது தெரியுதா? மழை இப்போ கொட்ட போது நான் நைஸாக ஓடினா நல்லா நினைக்கிறேன்.
அதான் ஒரு ஆசை, கனடா ஒருக்கா வந்து சம்மரில் பார்த்துட்டு. அப்படி கொஞ்சம் மழை தூருது. நான் இதில் நான் நினைச்சு போடுவோம் பண்ணையில். அப்போ இனி வலிக்கிட்டு தலையில் ஹெல்மெட்டை போட்டுட்டு மோட்டர் பைக் எடுத்துட்டு. Hi, how are you doing? I am good. நீங்கள் எப்படி? I am கிண்ணியாவிலேருந்து கதைக்கிறீங்களா? திருகோணமலைக்கு நிறைய தரம் வந்திருக்கிறேன். தற்சமயம் ilankai யில் யாழ்ப்பாணத்தில் தான் இருக்கிறேன், பண்ணையில். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ பேக்கை போட்டுட்டேன், ஹெல்மெட்டை போட்டுட்டு கதைப்போம். 106 பேர் பாக்கினோம். மழை தூர வலிக்கிட்டது. அப்புறம் நான் இதில் நிற்கிறது சேஃப் இல்லைன்னு நினைக்கிறேன். எல்லாரும் ஹிந்தி காஷ்மீர். ஓ, காஷ்மீர் உண்மையாக நல்ல இந்த மக்களோட அரவணைப்பெல்லாம் காஷ்மீரில் சூப்பராக இருக்கிறது. ஆனால் என்னென்னா அந்த டூரிஸ்ட் பிளேஸால் போய்க்க ஏமாந்துடுவேன். நானும் ஒருக்கா ஏமாந்தேன் நான். ரஜி ராயா, ஹாய் அக்கா, ஹாய் அக்கா. நீங்களாம் அது போட்டிருக்கிறீங்க என்ன கனடாவிலேருந்து அக்கா? இங்கே வந்து நார்மலாக இப்போ 36, 37, 40 எல்லாம் போகுது டிகிரி செல்சியஸ். மழை தூருதே, மழை தூரம் வலிக்கிட்டுது. எப்படியும் இங்கே நின்றா சரி, மழை அப்படி இருக்க போது நைஸாக வலிக்கிடுவோம். இப்போ நாங்கள் பண்ணையிலேருந்து காய்ச்சி கொண்டிருக்கிறோம். இப்படியே இந்த மோட்டர் சைக்கிள் எடுக்கிறதுக்காண்டி நான் போக போகிறேன். நிறைய பேர் லைக் பண்ணுறீங்க, 4 பேர் தான் லைக் பண்ணியிருக்கிறீங்க. 111 பேர் பார்த்துருக்கிறீங்க. ஆதரவு தாங்கோ. ரஜியக்கா, அவங்களோட பார்சல் இன்னும் வர இல்லை. நானும் ஏரோ கொரியரை நம்பி அனுப்பிட்டேன். 4 மாதம் ப்ளஸ் ஆகிட்டு இப்போ 5 மாதம் ஆகிட்டுது. என்ன செய்கிறேன்னு தெரியல. ஜனவரி 30 நான் இங்கேருந்து வலிக்கிட்டேன். மழை தூருது. ஜனவரி 30 நான் அங்கே கனடாவிலேருந்து வலிக்கிட்டேன். அதுக்கு முதலே பார்சல் போட்டுட்டேன். அப்போ எல்லாம் பிரித்து பிரித்து எல்லா சாமானும் போட்டது. அதான் கொஞ்சம் அவ மழை தூருது தெரியுதோ? சாரியன் காலை வணக்கம். உங்களோட சேனல் பார்க்குறது எல்லாரும் நல்லா இருக்கிறது. இந்த இடங்களெல்லாம் ஞாபகம் இருக்கும். பண்ணையிலேருந்து கதைக்கிறேன். மழை இருட்டுன்னா அப்படி இருட்டு இருக்கு. உங்க ஓகே அக்கா, ஓகே. கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ ரீசன் வந்துடுமென்னு நினைக்கிறேன் அந்த பார்சல்கள். அதெல்லாம் நிறைய சாமான் போட்டேன். யாழினி அக்கா பார்த்து கொண்டு இருக்கிறா. இப்போ எத்தனை மணி உங்களுக்கு? காலம் 8:30, 10, இரவு 10 மணி ஆச்சு. என்ன நல்ல டைம் தான் லைவ் வந்திருக்கிறேன். ஏன்னா கனடா லைவ் வந்து நிறைய பேர் பார்க்கணும். இப்போ எங்கே போய் கொண்டிருக்கிறேன்டா பாரு, எங்கே நிற்கிறேன்டா. இதுதான் இந்த பைக் நிற்கிது. இது அந்த ரவுண்டை போட் பண்ண ரவுண்டை போட்.
இந்த எஸ்எல்டி டவர் இருக்குது. இங்கால வந்து இந்த ஹோட்டல்கள் இருக்குது டவுனில். இதுதான் கோட்டை இருக்குது. கோட்டையில் எஞ்சிய பகுதி. இந்த பக்கம் தான் இந்த வந்தேன் நான். மழை இருட்டி இருக்கும் பாருங்க. 10:57. மீண்டும் சந்திப்போம். சாருவியன் ஜாலியன் அக்கா எல்லாம் யூடியூபர் மீட்டப் வைப்பான்னு இந்த கேள்வி கேட்டுனா ஒருத்தர் பதில் போடையில. இந்த மாதிரி வெளியால தாண்டலாம் தானே, மீட்டப் செய்யலாம் தானே. இந்த முறை வடிவா செய்வோமே. போகையில் இதுக்கு கீயை போட்டுட்டு நிற்போம். தான் இந்த பைக். இதான் இலங்கையில சிடிவி பஸ் ஊர்காவத்துறைக்கு போகுதுன்னு நினைக்கிறேன். இதுலேருந்து ஊர்காவத்துறை 20 கிலோமீட்டர். ஓ, நீங்கள் ரெடி தான், வாரோம். எந்த பக்கம் போக முடியாது. இப்போ பாருங்க, இப்போ மழை கொட்டி கொண்டு கொட்டுது. இங்கே எல்லா இடமும் கருப்பாக தான் இருக்கு. இன்றைக்கு மாட்டு தெரியாமல் மாட்டுப்பட்டுட்டோமோ தெரியா டவுனுக்கு வந்து. இப்படியே போனால் இங்கே வந்து கசூர்னா கடற்கரை வருது. அதுக்கு ரீசனாக போயிருந்தேன். எனக்கு என்னன்னா அந்த லைவை விட்டு போக மனம் இல்லாமல் இருக்கு. 136 பேர் பார்த்து கொண்டு இருந்தவன். மழை லைட்டாக தூருது. இப்போ கனடா வந்தால் எல்லாம் சந்திக்கலாம். இந்த முறை கனவேரை மிஸ் பண்ணினான். இந்த முறை திருப்பி தண்டுவோம். சாரியன் சாரியன் தான் ஒரு கமெண்ட் பண்ணுவார். எப்படின்னா நல்ல சீனரி, பெஸ்ட் சீனரி. என்னன்னா நான் இப்போ கொஞ்சம் மினாக்கட்டு எடுக்கிறேன் நான் சில கட்டங்கள். அப்போ கொஞ்சம் நல்லா இருக்குன்ட்டு போயிருது கமெண்ட். லைக் போட்டாச்சா? 6 பேர் லைக் பண்ணியிருக்கிறீங்க, நன்றி. 123 பேர் பாருங்க. போபி பொன்னையா அண்ணா, ஹாய் அண்ணா, எப்படி இருக்கிறீங்க? மீண்டும் சந்திப்போம் கனடாவில். இப்போ நான் பண்ணையில் நிற்கிறேன். மழை ரெடியாக இருக்கிறது. மற்ற கடைசி ஸ்ரீலங்காவுக்கு வாங்க. என்ன ஸ்ரீலங்காவுக்கு நல்லா இப்போ கொஞ்சம் பரவாயில்ல நிலைமையால். என்ன செலவு தான் கூட வரும், மற்றும்படி நாடு ஓகே. நீங்கள் கப்பல் வரலாம் தானே ஈஸியாக. என் srilankan ஐடி ஒன்றும் இல்லையோ? சரி, 8:30 ஆச்சு. சரி, கனடா வந்தால் வேற எங்கே போகலாம்? அல்பர்டா போகலாம்னு ஒரு ஐடியா தந்தவன். என்னண்டா இதுண்ட டைனோசர் இது இருக்குன்ட்டு சொன்னவன்.
பெரிய மியூசியம் அல்பர்டால தானே இருக்காம நான் அப்படி சொன்னேன். மீண்டும் சந்திப்போம். நானும் இனி மழை தூரத்து அப்புறம் இதில் நின்றேன்டா. என்னை இந்த தூள் பாசல் கிடக்கு பேக்கு ஒரு ஆள் லோக்கல் ஆகல் ஒரு ஆள் 2 கிலோ கேட்டவன் என்னையும் கொடுக்கணும். சரி, நன்றி, வணக்கம். அல்பர்டா மவுண்டன் பார்க்கலாம், இயற்கை அழகுகள் பார்க்கலாம். இடையில போகிறேன்னு நினைக்காதீங்கோ. 124 பேர் பார்க்குறீங்க. கனடா வருவேன் ஜூன் 7ஆம் தேதிக்குள்ளே வந்துடுவேன் நினைக்கிறேன். இப்போ நேற்று சர்ச் பண்ணி பார்த்தேன், டிக்கெட் 3.5 லட்சத்துலேருந்து காட்டுது. ஓகே, அந்த ப்ரைஸ் ஓரளவு ஓகே. ஒன் வே இல்லை, டபுள் வே. ஓகே, மறக்காமல் லைக் பண்ணி விடுங்க. மழை பெய்யுதுண்டா. சரி, பாய் பாய் பாய். மழை பெய்கிற காரணத்தால் லைவை நான் நிப்பாட்டுறேன். நன்றி, வணக்கம்.